அத்தியாயம் 16. எத்தனை முயன்றும் சர்வேஷின் மன சஞ்சலம் நீங்கவில்லை. கண்களின் முன்னால் நிற்கிறாள் தன் முன்னாள் காதலி. ஆனால் அவளை பார்க்கும் அருகதை கூட இல்லை அவனிடம். அவளது வாழ்வு ஒரு வகையில் அவனால் சீர்குலைந்து போய் கிடக்கிறது. அதற்கு அவளிடம் மன்னிப்பாவது கேட்க வேண்டும் என்று தோன்றியது அவனுக்கு. வெகு நேரமாக யோசித்தான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவளை சென்று பார்ப்பதா, இல்லை அப்படியே விட்டு விடுவதா என்று யோசித்து கொண்டே இருந்தான். 2 நாட்கள் கடந்து சென்றது அவனது யோசனையில். அதன் பிறகு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தான். ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 10. கங்கா வேலை பார்க்கும் கல்லூரியின் அருகில் இருந்த பேராசிரியர்கள் காலனிக்கு சென்றான். மனதில் சற்று பயமும் குழப்பமும் இருந்தாலும் அவளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே சென்றான். ரமேஷ் கொடுத்த அட்ரஸை வைத்து அவளது வீட்டை கண்டுபிடித்தான். ஒரு சிறிய பிளாட்டில் 2வது தளத்தில் கங்காவின் வீடு இருந்தது. பிளாட்டின் படிகள் ஏறி 2வது தளத்திற்கு சென்று அவளது வீட்டு வாசலில் நின்றான். ஆனால் கதவை தட்டும் தைரியம் இல்லை அவனிடம். அவனது கைகளால் கதவை தட்ட முயன்று கீழே போட்டான். மீண்டும் சிறிது நொடிகள் கழித்து கதவை தட்ட முயல சரியாக அந்த நேரம் பார்த்து அவன் தட்டு முன் கதவை திறந்தாள் கங்கா. அவளது கையில் ஒரு வாளி இருந்தது. அந்த வாளியில் துவைத்த துணிகள் இருந்தன. பின்னால் திரும்பி தனது மகனிடம் பேசிக்கொண்டிருக்க முன்னால் நின்றவனை பார்க்கவில்லை. டேய் தம்பிக்குட்டி, அம்மா மாடியில் போய் துணியை காய போட்டு வரேன். நீ சமத்து பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே இரு. மாடியில் வெயில் அடிக்குது, புரியுதா? ஓகே அம்மா. சட்டென கங்காவின் பார்வை திரும்பி முன்னால் பார்க்க அங்கு சர்வேஷ் நின்று கொண்டிருந்தான். ஒரு நொடி அதிர்ச்சி அடைந்தாள். அந்த அதிர்ச்சியில் இருந்து மீள அவளுக்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. சற்று நேரம் கழித்து, சர்வேஷ் ம் என்றான் சற்று குரலில் சுருதி இல்லாமல். சர்வேஷ், நீ இங்கே எப்படி? உன்னை பார்க்கத்தான் வந்தேன். என்ன பார்க்கவா? உள்ளே போய் பேசலாமா என்று கேட்க அவனை வீட்டின் உள்ளே அழைத்து சென்றாள் கங்கா. எப்படி இருக்க? இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கலாமான்னு கூட தெரியலை கங்கா. நல்லா இருக்கேன் என்று கூறினாள். அங்கு வேகமாக ஓடி வந்து அவளது காலின் அருகில் நின்றான் குட்டி சர்வேஷ். சர்வேஷ் குட்டி சர்வேஷை பார்த்து, இங்கே வாடா. அதற்கு குட்டி சர்வேஷ் ம் வரமாட்டேன் என்று தலையசைக்க, கண்ணா கூப்பிடுறாங்கல்ல போ. அதை கேட்டவுடன் குட்டி சர்வேஷ் ஒருமுறை அவனது தாயின் முகத்தை பார்த்துவிட்டு சர்வேஷின் அருகில் சென்று நின்றான். மழலையின் காலடிகள் மிக மெதுவாகவே அவன் அருகில் நடந்து வந்தன.
இந்தா அங்கிள் உனக்காக சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா என்றவன் தனது பேண்ட் பாக்கெட்டிலிருந்து மிகப்பெரிய சாக்லேட் ஒன்றை எடுத்து நீட்ட குட்டி சர்வேஷின் முகம் மீண்டும் திரும்பி அவனது தாயை பார்த்தது. உடனே அவள் வாங்கிக்கோ என்று கூற அந்த சாக்லேட்டை கையில் வாங்கி கொண்டான் குட்டி சர்வேஷ். அதனை வாங்கி கொண்டு குடுகுடுவென்று உள்ளே ஓடிச் சென்றான். உன் பையன் ரொம்ப அழகாக இருக்கான் கங்கா. உனக்கும் குழந்தைங்க இருக்காங்கல்ல? தெரியுமா, 2 பேர் இருக்காங்க, பிரவீன், பிரவீனா. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. சரி உட்காந்துரு, நான் உனக்கு டீ போட்டு கொண்டு வரேன். இருக்கட்டும் கங்கா அது என்று இழுக்க, இருப்பா டீ போட்டு கொண்டு வரேன், முதல் தடவையாக வீட்டுக்கு வந்திருக்க, டீ கூட குடிக்கலைன்னா எப்படி என்றவள் கிச்சனில் உள்ளே சென்று டீயை போட்டாள். சற்று நேரம் ஹாலில் அமர்ந்திருந்தவன் கிச்சனின் உள்ளே சென்றான். அவன் வந்ததை உணர்ந்ததும், என்னாச்சு சர்வேஷ், பொறுமை இல்லையா? 2 நிமிஷம் டீ ரெடி ஆயிடும். சற்று தாழ்ந்த குரலில், டீ மட்டும்தானா கங்கா என்று கேட்க சட்டென அவனை திரும்பி பார்த்தாள் கங்கா. அவளது பார்வை அவனிடம் கேள்விகள் பல கேட்பது போல தோன்றியது அவனுக்கு. காஷ்மீர் புலாவெல்லாம் செய்வியே, அதெல்லாம் கிடையாதான்னு கேட்டேன். நான் அதுக்கப்புறமா அதை செஞ்சதே இல்லை. இனி செய்யலாமே. ஏன் கௌரிக்கு செய்ய தெரியாதா? சர்வேஷ் சற்று அமைதியானான். 2 நொடிகள் ஆனது. கங்கா, அது அது நான் அன்னைக்கு பண்ணது ரொம்ப பெரிய தப்பு கங்கா. உன்கிட்ட சொல்லாமல் கல்யாணம் எனக்கு நடந்துருச்சு. அது வீட்டில் பெரியவங்க என்று பேசும் பொழுது அவனது வார்த்தைகள் தடுமாற, தெரியும் சர்வேஷ், அதெல்லாம் இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு என்றவள் அவனது கையில் டீயை கொடுக்க அதனை வாங்கி பருகினான் சர்வேஷ். என்னை மன்னிச்சிரு கங்கா, உன்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் நான் வந்தேன். ஆனால் அதுக்கு எனக்கு அருகதை இருக்கான்னு கூட தெரியலை. கங்கா எதுவும் கூறவில்லை, அமைதியாக இருந்தாள். சர்வேஷே தொடர்ந்தான். என்னால் உன்னோட வாழ்க்கை கூட இந்த நிலைமைக்கு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. இல்லை சர்வேஷ், இதுக்காக நீ சாரி கேட்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே சந்தேக புத்தி உள்ளவன் தான். அதனால என்னை வெளியே அனுப்பிட்டான். ஆனால் கடவுள் எனக்காக அழகான ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு, அதுதான் என் பையன். எனக்கு அது போதும் சர்வேஷ். உனக்கு எதுவும் ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளுப்பா. சரி என்று கூற அந்த நேரம் கங்காவின் வீட்டுக்கதவு டமடமவென தட்டும் சத்தம் கேட்டது. திடீரென்று ஏற்பட்ட அந்த சத்தம் கேட்டு இருவரும் மிரண்டு போயினர்.
எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.